திருச்சிற்றம்பலம். தானே விடும் பற்றிரண்டும் தரித்திட நானே விடப்படும் ஏதொன்றை நாடாது. பூமேவு நான்முகன் புண்ணிய போகனாய் ஓமேவு ஓர் ஆகுதி அவி உண்ணவே. இந்த பாடலிலும் இதற்கு அடுத்த பாடலிலும் கடைசி இரண்டு வரிகள் இல்லை, அவை இல்லாமல் தான் பதிப்பிக்கப்பட்டிருக்கின்றன. பின்னால் வந்த ஒரு சில பதிப்புகளில் அந்த இரண்டு பாடல்களில் உள்ள இரண்டு வரிகள் ஒன்றாக்கப்பட்டு பாடலாக வந்துள்ளது. தானே விடும் பற்றிரண்டும் தரித்திட நானே விடப்படும் ஏதொன்றை நாடாது. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த குலம் புகும் என்ற வள்ளுவர் வாக்கிற்கு இணங்க நாம் எதிர்கொள்ளும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கும் நான் என்னும் அகப்பற்றும் எனது என்ற புறப்பற்றும் நீங்க வேண்டும். அப்படி நீங்கினால் மட்டுமே நாம் அருளுலகில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். நம்முடைய முயற்சியினால் இந்த இரண்டு பற்றுக்களையும் விடுவது என்பது இயலாத காரியம் என்பது அருளாளர்களின் வாக்கு. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்தும் ஒழிந்திலேனே. அகம் ஆடை மடந்தையர் என்றயரும் சக மாயையுள் நின்று தயங்குவதே என்று அருணகிரி சுவாமிகளும் உலகப்பற்றை விடும் வகை தெரியாமல் இயலாமையில் வாடி பாடியிருப்பதை இங்கே காண்கின்றோம். அதற்கு என்ன வழி? அதுவாக நம்மை விட்டு விலக வேண்டும். தரித்திட தானே விடும் பற்று இரண்டும் எப்படி விலகும்? நாம் இறைவனை நெருங்கி செல்ல செல்ல பற்றுக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு விலகிச் செல்லும். அதன் பிறகு இந்த மனமானது வேறொன்றையும் நாடாது. நானே விடப்படும் ஏதொன்றை நாடாது. நான் விடுகிறேன் என்று நினைத்தோம் என்று சொன்னால் ஒரு நாளும் அந்த நான் என்கின்ற அகங்காரம் நம்மை விட்டு போகாது. அகப்பற்று இருந்தால் புறப்பற்றும் இருக்கும். எனவே இறைவன் அருள பற்றுக்கள் நம்மை விட்டு அகன்று போகும். பூமேவு நான்முகன் புண்ணிய போகனாய் ஓமேவும் ஓர் ஆகுதி அபிவுண்ணவே. தாமரை மலரிலே திகழும் பிரம்மனைப் போல புண்ணியத்தை விரும்பும் உயிர்கள் ஓம் எனப்படும் பிரணவத்துள் ஒன்றி அகக்கனலை எழுப்பி செய்யும் வேள்வியில் பற்றுக்கள் அழியும். யோகக்கனலில் பற்றுக்கள் தானாகவே பட்டழியும் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.